ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு.
ಎರಡಲ್ಲು சூப்பர் பிரீடு. ரெண்டு பல்லுல ஒரு ஜெர்சி, நல்ல மடி அமைப்புங்க. ரெண்டு பல்லு ஒரு ஜெர்சி.
ஜெர்சி கேட்க முடியலையே.
ஆ?
முடியலையா?
ரெண்டு பல்லு தான் கேளு என்ன.
75.
கேளுங்க, உங்க இதுதான். குவாலிட்டி நல்லா இருக்கு. எந்த ஏரியா?
எங்களுக்கு பி கொத்தோட்டம்.
இது வீடு?
பி ஆந்திரா.
ஆந்திரா.
நிறைய இருக்கா ஜெர்சி? சரி.
முக்கியது.
நம்பர் சொல்லுங்க. சரி, ரேட்டு
கேளுங்க.
சொல்லுங்க, ஒரு ஃபைனல் ரேட் சொல்லணும்னா எடுத்துக்கலாம். நல்ல குவாலிட்டி இருக்கு.
90,000 கொடுங்க. 90,000.
பார்த்து சொன்னா எதுவும் போகலாம், செலவுலாம் கொஞ்சம் வண்டி செலவு.
அடிச்சா கூட வராதுண்ணே இது மேல.
நல்ல மாடு.
ஓட்டுன அப்படியே ஓட்டு. ஐடியா இருந்து எடுங்க, ஐடியா இருந்து எடுத்துருங்க.
கேளுங்க, ஒரே ரேட்டு. தயங்கில அப்படியே ஓப்பன் தாக்கல அவர் காசு.